ஜெயின் யூனிவர்சிட்டி டிப்ளமாவிற்கான இறைஞானமும் முழுமை பேரும் என்ற பாடத்திற்கான முதல் 50 மல்டிபிள் சாய்ஸ் வினாக்களை முதல் வீடியோவில் பார்த்தோம். அதை பார்க்காதவர்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, பார்த்துவிட்டு வாருங்கள். ஒளிச்சேர்க்கையில் வினையூக்கியாக செயல்படுவது எது? Oxygen, nitrogen, chlorophyll, carbon monoxide. சரியான விடை குளோரோபில். தனியாகவே துயரத்தை குறைக்கக்கூடிய உயிரினங்கள் எவை? விலங்குகள், பாக்டீரியா, தாவரங்கள், அமீபா. சரியான விடை தாவரங்கள். உயிரினங்களில் உருவான இரண்டாவது உணர்வு எது? பார்வை, கேட்டல், சுவை, வாசனை. சரியான விடை சுவை என்பதாகும். உயிரினங்களில் உருவான கூடுதல் உணர்வு உறுப்புகள் யாவை? பற்கள் மற்றும் நகங்கள், நாசி, கண்கள் மற்றும் காதுகள், நாக்கு மற்றும் தோல், இதயம் மற்றும் நுரையீரல். சரியான விடை நாசி, கண்கள் மற்றும் காதுகள். எந்த விலங்குகளுக்கு 3 புலன்கள் உள்ளன? பறவைகள், நீர்வீழ்ச்சி, மீன்கள், பாலூட்டிகள். சரியான விடை மீன்கள் என்பதாகும். நீரை விட்டு குறுகிய காலத்திற்கு வெளியில் வாழும் மீனுக்கு எடுத்துக்காட்டு எது? கோல்டு ஃபிஷ், சேற்று உளுவை, சூறை மீன், நட்சத்திர மீன். சரியான விடை சேற்று உளுவை. உயிரினங்களில் வளர்ந்த ஐந்தாம் உணர்வு எது? மனம், சுவை, கேட்டல், பார்வை. சரியான விடை கேட்டல். பின்வருவனவற்றில் எது கர்மேந்திரியம் அல்ல? கைகள், கண்கள், கால்கள், வாய். சரியான விடை கண்கள். பாலைவனத்தில் கற்றாழை உயிர் வாழ எது உதவுகிறது? பெரிய இலைகள், சதைப்பற்றுள்ள தண்டுகள், மெல்லிய வேர்கள், பிரகாசமான பூக்கள். சரியான விடை சதைப்பற்றுள்ள தண்டுகள். எல்லா உயிரினங்களிலும் உள்ள 3 தன்மைகள் என்ன? வலிமை, உகந்து கொள்வது, பார்வை, வேகம், புத்திசாலித்தனம், சக்தி, கேட்டல், பேசுதல், சிந்தித்தல், உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல். சரியான விடை உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல். பிரபஞ்சத்தின் சிறப்புகளில் ஒன்றாக கருதப்படுவது எது? கிரகங்களின் இருப்பு, மனித மனத்தால் பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளுதல், நட்சத்திரங்களின் இயக்கம், உயிரினங்களின் இருப்பு. சரியான விடை மனித மனத்தால் பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளுதல். மனித உடலையும் மனதையும் பிரபஞ்சத்துடன் இணைப்பது எது? தெய்வீக நிலை, ஸ்தூல உடல், நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள், உயிர் சக்தி மற்றும் மனம். சரியான விடை உயிர் சக்தி மற்றும் மனம். கருமையம் எதனை சேமிக்கிறது? கடந்த கால அனுபவங்களின் நினைவுகள், உடல் வலிமை, காற்று மற்றும் நீர், நிகழ்கால அறிவு மட்டுமே. சரியான விடை கடந்த கால அனுபவங்களின் நினைவுகள்.
மனித உடலில் கருமையம் எங்கே அமைந்துள்ளது? இதயம், மூளை, மூலாதார சக்கரம், கல்லீரல். சரியான விடை மூலாதார சக்கரம். கருமையம் எதனுடன் ஒப்பிடப்படுகிறது? ஒரு இதயம், ஒரு புத்தகம், ஒரு கணினி சிப், ஒரு கருவி. சரியான விடை ஒரு கணினி சிப். ஒரு மனிதனுக்கு எத்தனை உணர்வு உறுப்புகள் உள்ளன? 3, 4, 5, 6. சரியான விடை 5. மரபணு மையம் மற்றும் மூளை எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளன? நரம்பு மண்டலம் மூலம் மறைமுகமாக, நேரடியாக, இரத்த ஓட்டம் மூலம், அவைகள் இணைக்கப்படவில்லை. சரியான விடை நேரடியாக. 3 வயது முதல் செயல்கள் மற்றும் அனுபவங்களின் பதிவுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சஞ்சித கர்மா, அகாமிய கர்மா, கிரியா கர்மா, பிராப்த கர்மா. சரியான விடை பிராப்த கர்மா. ஒவ்வொரு செயலின் விளைவாக வருவது என்ன என்று கூறப்பட்டுள்ளது? ஒரு சீரற்ற விளைவாக, ஒரு எதிர்பாராத விளைவாக, கடவுளிடமிருந்து கிடைக்கும் பரிசு, ஒரு தற்காலிக விளைவாக. சரியான விடை கடவுளிடமிருந்து கிடைக்கும் பரிசு. கடுமையான வார்த்தைகளின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை ஒருவர் எவ்வாறு தவிர்க்கலாம்? முழுமையாக பேசாமல் இருப்பதன் மூலம், மௌனம் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதன் மூலம், யோசிக்காமல் பேசுவதன் மூலம், இனிமையான மற்றும் அன்பாக பேசுவதன் மூலம். சரியான விடை இனிமையான மற்றும் அன்பாக பேசுவதன் மூலம். பிரம்ம ஞானத்தின் இறுதி நிலை என்ன? செயல் மற்றும் விளைவு தத்துவத்தை உணர்தல், உடலை புரிந்து கொள்வது, தியான நுட்பங்களில் தேர்ச்சி பெறுதல், உலக வெற்றி அடைதல். சரியான விடை செயல் மற்றும் விளைவு தத்துவத்தை உணர்தல். ஒவ்வொரு செயலின் விளைவாக ஜீவகாந்த களத்தில் எதனை உருவாக்குகிறது? ஆற்றல் துகள்கள், எண்ணங்கள், விழிப்புணர்வு, முடிச்சுகள். சரியான விடை முடிச்சுகள். அமைதியான வாழ்க்கைக்கு எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் எவ்வாறு மென்மையாக்கப்பட வேண்டும்? இறை உணர்வு, விழிப்புணர்வு மற்றும் தன்னை உணர்தல், பின் விளைவுகளை புறக்கணிப்பதன் மூலம், தனிப்பட்ட லாபத்தில் மட்டுமே கவனம் செலுத்துவதன் மூலம், மனக்கிளர்ச்சியுடன் செயல்படுவதன் மூலம். சரியான விடை இறையுணர்வு, விழிப்புணர்வு மற்றும் தன்னை உணர்தல். ஒரு நபரின் செயல்கள் அவரது கர்மாவை எவ்வாறு பாதிக்கிறது? எந்த விளைவையும் ஏற்படுத்தாது, கருமையத்தில் புதிய முத்திரைகளை உருவாக்குகின்றன, கடந்த கால கர்மாக்கள் அனைத்தையும் நீக்குகின்றன, கர்மாவை மற்றவர்களுக்கு மாற்றுகின்றன. சரியான விடை கருமையத்தில் ஒரு புதிய முத்திரைகளை உருவாக்குகின்றன. இறந்த பிறகு மரபணு மையத்திற்கு என்ன நடக்கும்?
உடலுடன் அழிந்துவிடும், அது தொடர்ந்து நிலைத்திருக்கும், அது இயற்கையில் இணைந்துவிடும், உடனே புதிய உடலாக மாறும். சரியான விடை அது தொடர்ந்து நிலைத்திருக்கும். மௌனத்தின் முதன்மையான நோக்கம் என்ன? பேசுவதை தவிர்ப்பதற்காக, மனதை கட்டுப்படுத்த, தனிமையில் இருப்பதற்காக, சமூக உறவுகளை தவிர்ப்பதற்காக. சரியான விடை மனதை கட்டுப்படுத்த. சிற்றின்ப களிப்புகள் வலியாக மாறுகின்றன. அவை இயற்கை அல்லாதவை என்பதால், மனம் வலிமையற்றது என்பதால், அளவுக்கு மீறினால் அவை உடலுக்கு சேதம் ஏற்படுத்தும் என்பதால். சரியான விடை அளவிற்கு மீறினால். ஆத்மாவின் மாசுக்களை நீக்க ஞானிகள் என்ன பரிந்துரைக்கிறார்கள்? உடல் பயிற்சிகள், தொண்டு மற்றும் நல்ல செயல்கள், வழிபாடு மற்றும் விரதம், தியானம் மற்றும் தற்சோதனை. சரியான விடை தியானம் மற்றும் தற்சோதனை. தியான பயிற்சியின் முதல் படி என்ன? மனதின் அதிர்வுகளை குறைப்பது, மூச்சை கட்டுப்படுத்துதல், வெளிப்புற ஒலிகளில் கவனம் செலுத்துதல், தியானம் செய்யும் போது பேசுவது. சரியான விடை மனதின் அதிர்வுகளை குறைப்பது. திருவள்ளுவரின் கூற்றுப்படி நிலையான புகழ், அருள், ஞானம் எது? செல்வம், பணிவு, அறிவு, சக்தி. சரியான விடை பணிவு. மனம் அலைவதை நிறுத்திவிட்டு தற்சோதனை செய்யும் போது என்ன வெளிப்படுகிறது? தெய்வீக குணங்கள், பொருள் ஆசைகள், எதிர்மறை உணர்ச்சிகள், உலக கவனச்சிதறல்கள். சரியான விடை தெய்வீக குணங்கள். மனிதர்கள் தங்கள் மனதை ஆளுவதற்கு எதை அனுமதிக்கக்கூடாது? புத்திசாலித்தனம், சுய கட்டுப்பாடு, அமைதியும் ஒற்றுமையும், 6 குணங்கள். சரியான விடை 6 குணங்கள். பிரச்சனைகளை தவிர்க்க ஆசைகளுடன் சேர்ந்து செல்ல வேண்டியது எது? விழிப்புணர்வு, அடக்குதல், அறியாமை, பயம். சரியான விடை விழிப்புணர்வு. பரிகாரம் என்பதன் பொருள் என்ன? பழி வாங்குவது, வருத்தம் தெரிவித்து திருத்தம் செய்தல், தவறுகளை புறக்கணித்தல், அதே தவறுகளை மீண்டும் செய்தல். சரியான விடை வருத்தம் தெரிவித்து திருத்தம் செய்தல். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி தொடர்வதற்கான காரணம் என்ன? செல்வச் செழிப்பு, பாவங்கள் மற்றும் குறைகள், கல்வியின்மை, உடல் உபாதைகள். சரியான விடை பாவங்கள் மற்றும் குறைகள். நான் யார் என்ற கேள்வியின் முக்கியத்துவம் என்ன? இது சுய உணர்வு மற்றும் ஆத்ம சாட்சியத்தை உண்டாக்கும். இது பொதுவாக அனைவராலும் கேட்கப்படுகிறது. இது அர்த்தமற்ற கேள்வி. இதற்கும் ஆன்மீகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரியான விடை இது சுய உணர்வு மற்றும் ஆத்ம சாட்சியத்தை உண்டாக்கும்.
நான் யார் என்ற கேள்வி எதை நோக்கி செல்கிறது? அடுத்த கேள்வி தெய்வம் யார்? குழப்பம் மற்றும் சந்தேகம், பொருட்களால் நிரம்பிய வாழ்க்கை, பயமும் கவலையும். சரியான விடை அடுத்த கேள்வி தெய்வம் யார்? ஆத்ம சஷாத்கரம் என்பது என்ன? செல்ஃப் ரியலைசேஷன், பொருளாதார வெற்றியை அடைதல், வெளிப்புற கடவுள்களை வழிபடுவது, மத நூல்களை வாசிப்பது, தெய்வீக நிலை நம்முள் இருப்பதை உணர்வது. தெய்வீக நிலை நம்முள் இருப்பதை உணர்வது என்பதே சரியான விடை. நான் யார் என்ற கேள்விக்கான பதிலை தேடுபவருக்கு உதவுவது எது? குருவின் வழிகாட்டல், கண்மூடித்தனமான நம்பிக்கை, அறியாமை, சுய சிந்தனையை தவிர்த்தல். சரியான விடை குருவின் வழிகாட்டல். பஞ்சபூதங்களில் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை மற்றும் மனம் எதிலிருந்து உண்டாகின்றன? காந்த சக்தி, நீர்த்துகள், ஈர்ப்பு விசை, சூரிய ஒளி. சரியான விடை காந்த சக்தி. மனம் என்பது என்ன? அனுபவங்களின் கூட்டுத்தொகுப்பு, உடல் உணர்திறன் பதிவுகள், ஆன்மாவின் தெய்வீக சாரம், நனவான எண்ணங்கள் மட்டுமே. சரியான விடை அனுபவங்களின் கூட்டுத்தொகுப்பு. காரணம் மற்றும் விளைவின் சித்தாந்தத்தில் உள்ள இரண்டு முக்கிய கூறுகள் என்ன? சிந்தனையும் விருப்பமும், மனமும் உடலும், கடந்து சென்று வரும் மற்றும் தற்பொழுதும், செயலும் விளைவும். சரியான விடை செயலும் விளைவும். இறைநீதியுடன் என்ன குணங்கள் தொடர்புடையவை? அன்பும் கருணையும், கோபம் மற்றும் வெறுப்பு, அலட்சியம் மற்றும் பற்றின்மை, பெருமை மற்றும் அகந்தை. சரியான விடை அன்பும் கருணையும். கர்ம யோகாவில் கர்மா என்பதன் பொருள் என்ன? கடமை, உன்னதமான வாழ்க்கை, செயல்கள், தவம். சரியான விடை செயல்கள். ஒவ்வொரு செயலின் விளைவுகளும் எவ்வாறு வெளிப்படும்? சரியான நேர மற்றும் சூழ்நிலைகள், மற்றவர்களின் உடனடி செயல்கள், அதிர்ஷ்டம் மற்றும் விதி, நபரின் ஆசைகள். சரியான விடை சரியான நேரம் மற்றும் சூழ்நிலைகள். அனைத்து மனிதர்களுக்கும் ஏற்ற பொதுவான மதம் எது? கர்மயோகா, ஹிந்துயிசம், கிறிஸ்தவம், இஸ்லாம். சரியான விடை கர்மயோகா. கர்மயோகாவின் 10 படிநிலைகளில் இரண்டாவது படி எதனை பற்றி பேசுகிறது? எண்ணங்களின் மிதவீறு, தெய்வீக நிலையை உணர்வாக பெறுவது, தன் மற்றும் குடும்பத்திற்குரிய கடமைகள், சமூகத்திற்கு சேவை வழங்கல். சரியான விடை தெய்வீக நிலையை உணர்வாக பெறுவது. கர்மயோகத்தில் பதங்கமாதல் என்றால் என்ன? தன்னை உணர்தல், கவலைகளை ஒழித்தல், எதிர்மறை குணங்களை நேர்மறையாக மாற்றுதல், தொண்டு. சரியான விடை எதிர்மறை குணங்களை நேர்மறையாக மாற்றுதல்.
ஒன்பதாம் அறத்தின்படி சமுதாயத்தில் பிறருக்கு உதவுவதற்காக எவ்வளவு சதவீத வருமானத்தை ஒதுக்க வேண்டும்? 1%, 10%, 5%, 15%. சரியான விடை 1%. அறத்தை எப்படி வளர்க்க வேண்டும்? முதிர் வயதில் அறிவை பெறுவதன் மூலம், பொருளாதார வெற்றியில் கவனம் செலுத்தி, சமூகத்தின் போதனைகளை பின்பற்றுவதன் மூலம், குழந்தை பருவத்திலிருந்தே பக்தி மார்க்கத்தின் மூலம். குழந்தை பருவத்திலிருந்தே பக்தி மார்க்கத்தின் மூலம் என்பதே சரியான விடை.